வணக்கம் நண்பர்களே. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் தனித்தனி சிறப்புகள் உள்ளன. அதில் தை மாதம் விசேஷங்கள் நிறைந்த மாதமாகும். தை மாதத்தில் நிறைய பண்டிகைகள்லாம் வரும். பொங்கல், தை கிருத்திகை, தை வெள்ளி, தை செவ்வாய்னு பல பண்டிகைகள் தொடர்ந்து வரும். அதில் தைப்பூசமும் ரொம்ப விசேஷமானது. அதாவது தை மாதம் பௌர்ணமி கூடிய பூச நட்சத்திர நாளை தான் தைப்பூசம்னு சொல்கிறோம். இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகிறது. தைப்பூசம் என்றாலே தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான் நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வருவோம். உலகம் முழுவதும் இந்த திருவிழா கொண்டாடப்பட்டாலும் பழனி மலையில் நடைபெறும் தைப்பூச திருவிழா தனி சிறப்பு பெற்றதாகும். இந்த தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கு மட்டும் உரியது கிடையாது. இந்த மகத்துவம் வாய்ந்த தைப்பூச நாளின் வரலாறு மற்றும் ஆன்மீக ரீதியான முக்கியத்துவம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமானின் அவதார நோக்கமே அசுரர்களை அழிப்பது. அந்த வகையில் தைப்பூசமும் தேவர்களை அச்சுறுத்திய அடிமைப்படுத்திய அசுரர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமான் தன்னுடைய அன்னையான பார்வதி தேவியிடம் இருந்து ஞான வேலை பெற்ற நாளா. சிவன் மற்றும் பார்வதி தேவியை தனது உலகமாக மூன்று முறை விநாயகர் வலம் வந்து பழத்தை பெற்ற கதை நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இதனால கோபித்து கொண்டு முருகப்பெருமான் சென்றமர்ந்த இடம்தான் பழனி மலையாகும். எல்லாவற்றையும் துறந்த ஞான மூர்த்தியாக ஆண்டி கோலத்தில் முருகன் பழனியில் காட்சி அளித்தார். பழனி மலையில் ஆண்டி கோலத்தில் முருகன் வீற்றிருக்கும் போதுதான் அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு ஞான வேலை வழங்கினார். இந்த சக்தி வாய்ந்த வேலை முருகன் பெற்ற நாள்தான் தைப்பூசம் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் பௌர்ணமி நாளில், அதாவது ஆருத்ரா தரிசனம் அன்று ஈசன் நடராஜராக உலகிற்கு காட்சியளித்து திருநடனம் ஆடிய நாள். அந்த நடனத்தில் மெய்மறந்த பார்வதி தேவி தானும் அவ்வாறு நடனம் ஆட வேண்டும் என்று விரும்பி அம்மையும் அப்பனும் இணைந்து ஆனந்த நடனமாடும் திருநாள்தான் தைப்பூச நாளாகும். ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது அம்பாளுக்கு உரிய பௌர்ணமி தைப்பூச நாளன்று கடகராசியில் சந்திரன் ஆட்சி பெற்று அமரும் நாளில் தோன்றும் என்பது குறிப்பிடத்தக்கது. சமயபுரத்தில் அருள்பாலிக்கும் மாரியம்மன் ஸ்ரீரங்கத்தில் அருள்பாலிக்கும் ரங்கநாதரின் சகோதரி என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் தன்னுடைய சகோதரிக்காக ரங்கநாதர் தைப்பூச திருநாளில் ஸ்ரீரங்கத்தில் இருந்து சமயபுரத்திற்கு சீர்வரிசை அனுப்புவார்.
தைப்பூச திருநாள் அன்றுதான் வள்ளியை முருகப்பெருமான் திருமணம் செய்து கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமான் கோவில்களில் மட்டுமல்லாமல் எல்லா அம்மன் கோவில்களிலுமே இந்த கல்யாண உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் முருகப்பெருமானுக்கு விசேஷமானதாக நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பாத யாத்திரை சென்றும் காவடி சுமந்தும் முருகனை தரிசிப்பார்கள். அத்தனை நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தைப்பூச திருநாளுக்கு ஆறு நாட்கள் விரதம் இருக்கலாம். தை கிருத்திகை துவங்கி தைப்பூசம் வரை ஆறு நாட்கள் விரதம் இருந்து முருகனை வணங்கலாம். இந்த ஆண்டு தை கிருத்திகை ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை தொடங்கி தைப்பூசம் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை முடியுது. நம்ம தை கிருத்திகை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை விரதத்தை தொடங்கி தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமை அன்று முருகப்பெருமானை வணங்கி விரதத்தை பூர்த்தி செய்யலாம். ஆறு நாள் விரதம் என்றால் ஆறு நாட்களும் முழுமையான உபவாசம் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. இந்த ஆறு நாட்களில் ஒருவேளை மட்டும் சமைத்த உணவு எடுத்துக்கொள்ளலாம். மற்ற நேரங்களில் பால், பழங்கள் போன்ற எளிய உணவுகளை சாப்பிடலாம். உடல் ஆரோக்கியம் அனுமதித்தால் தினமும் ஒருவேளை, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம உடல் தான் முக்கியம். உடலுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கணும். விரதம்னு முழுசாக எடுக்கலைனாலும் பரவாயில்ல, இறைவனை வணங்கினாலே போதும். வீட்டில் தினமும் ஆறு அகல் விளக்கு இல்லை விளக்கேற்றி வச்சு பூஜை அறையிலேயே கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ், கந்தர் குரு கவசம் இதில் எதையாவது பாராயணம் செஞ்சு முருகப்பெருமானை வணங்கலாம். முடிந்தவரை காலை மாலை இருவேளையும் தீபமேற்றி முருகன் பாடல்களை பாராயணம் செய்வது சிறப்பு. தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானை வணங்கி முருகன் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன்.